வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு லூனா அண்ட் எம்பர் கதையை சொல்ல போறதில்லை. சொல்ல வேண்டிய ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த கதை நம்ம எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய கதை, ஆர்வத்தை தூண்டக்கூடிய கதை, நம்முடைய வாழ்க்கையில முன்னேறுவதற்கான ஒரு விதையா இந்த கதை இருக்கும். சொல்லட்டுமா கதையை? இப்போ டெக்னாலஜிக்கல் உலகத்துல பேசப்படுகின்ற ஒரு பெயர் அப்படின்னா அது அரவிந்த் சீனிவாசன். பேர் நம்ம ஊர் ஆள் மாதிரி இருக்குல்ல, சந்தேகமே இல்லை, நம்ம ஊர் ஆளே தான். சென்னையில பிறந்த பையன். அதுவும் எப்போ பிறந்தாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஜூன் மாதம் ஏழாம் தேதி சென்னையில் பிறந்தார். டூ கே கிட்டு, முப்பத்தோரு வயசு தான் ஆச்சு. சரி, முப்பத்தோரு வயசுல சென்னையில் பிறந்த பையன் என்ன அப்படி சாதிச்சிட்டாரு அப்படின்னு கேட்குறீங்களா? கதையை படிச்சுட்டே வாங்க, அந்த கதையை சொல்லிக்கிட்டே வரேன் பாருங்க. சென்னையில் பிறந்தாரு. சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அவருக்கு வந்து கேஜெட், நம்ம செல்ஃபோனு, லேப்டாப்பு, அது எலக்ட்ரானிக்ஸ் பொம்மைகள், இதுலலாம் ரொம்ப ஆர்வம். பொம்மைகள் ஆர்வம்னா விளையாடுறதுல இல்லை, படம் பார்க்கறதுல இல்லை, வெறும் பார்க்கறதுல இல்லை, இது எப்படி இயங்குது, ஏன் இயங்குது, இதை எப்படி இயங்க வைக்கிறது, இதுக்கான பொருள்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு அறிந்து கொள்வதில் ஆர்வம். நம்மளும் செல்போன் வச்சிருக்கோம், நம்ம பிள்ளைகளுக்கும் நம்ம வீடுகளில் செல்போனில் படம் காட்டி சாப்பாடு கொடுக்குறோம், டிவியை போட்டு விட்டு காட்டுறோம். ஆனால் அப்படி இல்லை. அரவிந்த் சீனிவாசனுடைய இந்த கருவிகளை இயக்குவதில், இந்த கருவிகள் எப்படி இயங்குறதுன்னு அறிந்து கொள்வதில் இருந்தது. அதனால அவர் படிக்கும் போதே அதில் ஆர்வமாக படித்தார். சென்னை ஐஐடியில் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்கில் பிஇ படிக்கிறாரு, அதுலேயே எம்இ படிக்கிறாரு. எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் படிக்கும்போது என்னன்னா, செகண்ட் இயர் படிக்கும்போது ஃபர்ஸ்ட் இயர் பசங்களுக்கு பாடம் எடுப்பாராம், ஜூனியர்ஸ்க்கு பாடம் எடுக்கிறது. எம்இ படிக்கும்போது பிஇ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாடம் எடுக்கிறது. தான் கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது என்னன்னா, அப்படி நாம கற்றுக்கிட்டதை கற்றுக் கொடுக்கும்போது நம்முடைய அறிவு வளரும், மேலும் மேலும் வளரும். அது புத்திசாலிகளின் அடையாளங்கள்ல ஒன்று. அந்த மாதிரி கற்றுக் கொடுத்துக்கிட்டே போறது. கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது இப்படி பிடிச்சிட்டு என்ன பண்றாரு, அமெரிக்கால போய் மேற்படிப்புக்கு போறாரு, பிஹெச்டிக்கு போறாரு. பெர்க்லியில இருக்கக்கூடிய கலிபோர்னியா யூனிவர்சிட்டியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போய் என்ன பண்றாருன்னா, கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல டாக்டரேட் வாங்குறாரு, பிஹெச்டி பண்றாரு, டாக்டரேட் வாங்குறாரு. சரி, டாக்டரேட் வாங்கினதுக்கு அப்புறம் டெக் நிறுவனங்கள்ல இருந்து வேலைக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. முன்னணி டெக் நிறுவனங்கள் எல்லாத்துலயும் வேலை பார்த்துருக்கிறாரு. அதிலும் வேலை பார்க்கறதுனா எப்படின்னா, எனக்கு இப்போ ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வந்துருச்சு மாசத்துக்கு, அப்பா நான் செட்டில்டு அப்படின்னு உட்கார்ந்துறதுலாம் இல்லை. வாழ்க்கையில அடுத்தடுத்து முன்னேறுவது, நான் எதையாவது சாதிக்கணும், நான் எதையாவது அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறத தேடல் அவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. அதனாலதான் என்ன பண்ணாருன்னா, ஓப்பன் ஏஐல வேலை பார்க்குறாரு. அங்கிருந்து லண்டனோட டீப் மைண்டுக்கு போறாரு. திரும்பவும் ஓப்பன் ஏஐ கூப்பிடுது, ஓப்பன் ஏஐக்கு வராரு. ஓப்பன் ஏஐ நிறுவனத்தோட டால் இ டூ அப்படிங்கிற ப்ராஜெக்ட்ல இவர் தான் ஹெட்டு, இவர் தான் மெயினாக உட்காந்து பங்கு பங்காற்றாரு. டால் இ டூனா என்ன என்ன பண்ணுச்சு அப்படின்னா, டெக்ஸ்ட்டை வந்து படமா மாற்றும். இப்போ நம்ம வந்து ஒரு வரி அடிக்கிறோம், எனக்கு காந்தி பேசுற மாதிரி ஒரு படம் பண்ணி கொடு அப்படின்னா டைப் பண்ணோம்னா அது காந்தி பேசுகிற மாதிரி படமாக உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ இந்த கண்டுபிடிப்புகளை உருவாக்கியவர் அவர் தான். இந்த டெல்லி ஏ டூலேருந்து உருவாக்கினது அவர் தான். அப்போ ஏஐ வளர தொடங்குகிற ஒரு பருவம் பட்டிங் ஸ்டேஜில் இருக்குது. இன்னும் அப்படிதான் இருக்குது, இது இன்னும் முழுசாக வளர்ந்துடல. ஆனால் அதுக்குள்ள அவருடைய புலமையை காட்டுறாரு. அந்த ஏஐல அவருடைய புலமையை காட்டுறாரு.
இப்படி இருக்கும்போது என்ன பண்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பெர்ப்ளெக்சிட்டி அப்படிங்கிற ஏஐ நிறுவனத்தை தொடங்குறார். அவர் மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர்ல Denis Yarats, Johnny Ho, Andy Konwinski, நம்மால் அரவிந்த் சீனிவாஸ், இவங்க நாலு பேரும் சேர்ந்து தொடங்குறாங்க பெர்ப்ளெக்சிட்டி ஏஐங்கிறத. நாலு பேருமே என்னன்னா, நாலு பேருமே இன்ஜினியர்ஸ், கம்ப்யூட்டர் இன்ஜினியர்ஸ். அதுதான் அதில் பியூட்டி. இதுதான் அவருடைய ஏஐயை மற்ற ஏஐலிருந்து மாறுபட்டு காட்டியது. இப்போ பெர்ப்ளெக்சிட்டி வந்து மற்ற ஏஐ விட பிரமாதமாக இருக்குதுன்னா அதுக்கு இதுதான் இதுதான் காரணம். என்ன காரணம்? இப்போ இப்போ நம்ம நிறைய தேடு பொறி இருக்குது. பெர்ப்ளெக்சிட்டி ஒரு தேடு பொறியாக தான் இருக்குது. மற்றதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம கூகுளில் போய் ஒன்று தேடுறோம் அப்படின்னா, சர்ச் பண்ணுறோம்னா நமக்கு டெக்ஸ்ட் வந்துடும். ஆனால் பெர்ப்ளெக்சிட்டி என்ன செய்யும் அப்படின்னா, நீங்கள் டெக்ஸ்டில் வேணாம், ஸ்பீச்சில் சொன்னீங்கன்னா போதும், டைப் பண்ண வேண்டாம். எனக்கு இப்போ வந்து சென்னையில் மழை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மழையை பற்றி சொல்லும். எந்த மொழியில் கேட்குறீங்களோ அந்த மொழியில் சொல்லும். தமிழில் கேட்டால் தமிழில் சொல்லும், தெலுங்கில் கேட்டிங்கன்னா தெலுங்கில் சொல்லும். உலகம் முழுவதும் இருக்கிற ஒரு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு முக்கியமான மொழிகளில் அது பேசக்கூடிய ஆற்றலை அதுக்கு உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. இப்போ அது பேசும், கேட்டால் எந்த தகவலையும் ஆழமாக அலசி ஆராய்ந்து சொல்லும். அதுவும் வித்தின் செகண்ட்ஸில் சொல்லிடும். இப்போ இதனால இது வந்து பெர்ப்ளெக்சிட்டிங்கிறது ஃப்ரீயாகவும் கிடைக்கும். அதில் ரெண்டு இருக்குது, பெர்ப்ளெக்சிட்டி ப்ரோன்னு ஒன்று இருக்குது. அந்த ப்ரோ தான் கட்டணத்திற்குரியது. அதையும் எப்படின்னு கேட்டோம்னா, இப்போ நம்ம ஏர்டெல் சந்தாதாரர்களுக்கு அது ஃப்ரீ, வருஷத்துக்கு பதினேழாயிரம் ரூபா அது வந்து ஃப்ரீயாக கிடைக்குது. இப்போ அது மாதிரி ஏஐயில் இல்லா ஏஐயில் இருக்கக்கூடிய புதுமையான தொழில்நுட்பங்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு. அவருடைய சொத்து மதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அந்த ஏஐ நிறுவனம் இருக்குல்ல பெர்ப்ளெக்சிட்டி, அதோட சொத்து மதிப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் லட்சம் கோடி ரூபாய், ஒன்று புள்ளி நாலு ஆறு லட்சம் கோடி ரூபாய் அந்த பெர்ப்ளெக்சிட்டியோட இன்னைக்கு மார்க்கெட் மதிப்பு. அதுக்கு அவ்வளோ விலை கொடுத்து வாங்குறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க, அதை அதை வந்து வாங்குறதுக்காக. அந்த அளவிற்கு அது வந்து புகழ்பெற்றதாக மாறி இருக்கிறது இன்னைக்கு. என்ன அப்படின்னா தேடு பொறிகளின் சந்தை தான். இப்போ நம்ம தேடு பொறினா இப்போ நம்ம வந்து மொபைல்லையோ சிஸ்டத்துலையோ இதுலையோ நம்ம வந்து ஒரு விஷயத்தை தேடுகிறோம். இந்த தேடு பொறிகளுக்கான தேவை அதிகரிக்கிறது. ஒரே நேரத்தில் கூகுளில் எல்லாரும் தேடிட்டு இருக்க முடியாது. இதே நேரத்தில் இது வந்து தேடு பொறிகளில் முன்னணி நிறுவனமாக தன்னை மாற்றிக்கிட விரும்புறது. ஏஐயோட தொழில்நுட்பத்தை பயன்படுத்திட்டு மாறுது. இப்போ உலகளாவிய சந்தையில் பார்த்தீங்கன்னா பெர்ப்ளெக்சிட்டி தான் முன்னணியில் வந்து நிற்குது அப்படின்னு ஒரு புள்ளி விவரங்கள் தெரிவிக்குது. பாருங்க, நம்ம ஊர்ல பிறந்த ஒரு பையன் தன்னுடைய உழைப்பால, தன்னுடைய அறிவால, அறிவை சரியா பயன்படுத்தினதுனால அவர் உலக அளவில் முன்னணியில் இருக்கிறார். இப்ப நம்ம செய்தி ஆரம்பிக்கும் போது ஒரு படம் பார்த்துருப்பீங்க, பிரதமர் மோடி இவரை மீட் பண்ண மாதிரி. அமெரிக்காவுக்கு சமீபத்தில் போன மோடி இவரை தேடி போய் மீட் பண்ணாரு அரவிந்த் சீனிவாசை கூப்பிட்டு, ஏஐ தொழில்நுட்பம் எப்படி இருக்கு, இதை நீங்க இந்தியாவில் ஆரம்பிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டு, இந்தியாவில் வந்து ஒரு இதை தொடங்குங்க, ஒரு ஹப்பு மாதிரி ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்ப அரவிந்த் சீனிவாஸ் இந்தியாவில் ஒரு ஹப் ஆரம்பிக்கிற திட்டத்தில் இருக்காரு. ஒரு லட்சம் கோடி ரூபா முதலீட்டுல பெங்களூர் இல்லை ஹைதராபாத்ல ஆரம்பிங்கன்னு மத்திய அரசு அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கு.
ரெண்டு இடத்துல எங்கேயாவது உள்ள ஆரம்பிங்க, அதுக்கான இடம் தேடிக்கிட்டு இருக்கிறார். இது தவிர இந்தியாவில் இருக்கக்கூடிய பொருளாதார சந்தைகளுக்கு ஏற்ப தன்னுடைய ஏஐ நிறுவனத்தை வளர்க்கவும் அவர் ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரு. ஏன்னா இது நம்ம நாடு, நம்ம ஊரு, நம்ம ஊருக்கு ஏஐ எப்படிலாம் பயன்படும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். உள்ளூர்காரர்கள் என்னென்ன திட்டங்கள் இருக்குன்னு தெரியும், அதுக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்கிறார். ஒரு சின்ன பிள்ளை, முப்பத்தோரு வயசு பிள்ளை, இன்னைக்கு உலகளாவிய அளவில் இந்திய அரசே அவரை தேடி போய் சந்திக்கிற அளவுக்கு வளர்ந்திருக்கிறாரு பாருங்க. இதுதானே சொல்ல வேண்டிய கதை. இது நம்ம நமக்குள்ளே சொல்லிக்கொள்ளலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கிறது. எல்லாருக்கும் ஒரே அளவு மூளை தான் கொடுத்துருக்காங்க. அதே இருநூத்தி நாற்பது கிராம் தான். அதை நம்ம எப்படி பயன்படுத்துறோங்கிறதுல தான் இருக்குது. அதை பயன்படுத்துகிற விதத்துல பயன்படுத்தினால் அரவிந்த் சீனிவாசனா கூட ஆகலாம். அதுக்கு வயது, அதுக்கு ஒரு தடையே கிடையாது. எந்த தடைகளும் இல்லை. மூளையை பயன்படுத்துறதுக்கு தடையே எது சொல்லுங்க? அதுவும் இந்த காலகட்டங்களில் அறிவியல் வளர்ந்திருக்கிற சூழ்நிலையில எப்படி வேண்டுமானாலும் உங்க மூளையை நல்ல வழியில பயன்படுத்தினால், எந்த வழி உங்களுக்கு சிறப்புன்னு தோணுதோ அதுல பயன்படுத்தினால் நாமளும் உச்சம் தொடலாம். உச்சம் தொடுவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் உலகம் எப்போதும் திறந்து வைத்திருக்கிறது. நாம தான் அதை பயன்படுத்திக்கணும். இது சொல்ல வேண்டிய கதை இல்லை. கதையை நாம நமக்குள்ள சொல்லிக்குவோம், நமக்கு தெரிஞ்சவங்கிட்ட சொல்லுவோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்னொருத்தரை ஊக்கப்படுத்துகிற விதத்துல ஊக்கப்படுத்தினால், எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஓடினால் ஒரு சமூகம் உயர்ந்து போகும். சமூக உயர்வுக்கு அதுதான் காரணம். கொன்றா அவலா கொன்றா மிசையா கொன்றா எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே அப்படின்னார் அவை. எந்த ஊர்ல மக்கள் நல்லா இருக்காங்களோ அதுதான் நல்ல நாடு. எந்த ஊர்ல அறிவாளிகள் மக்கள் வாழ்றாங்களோ அது அறிவில் சிறந்த நாடு. நாமளும் நம்ம நாட்டை உயர்த்துவதற்கு நம்மிலிருந்து ஆரம்பிப்போம். அதுக்கு இந்த மாதிரியான கதைகள் உங்களுக்கு ஊக்கமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது மாதிரி இன்னொரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.